Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். பண வரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. பழைய கடன்கள், பழைய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறும். புதிய தொழில் அமைப்புக்கு தைரியமாக இறங்கலாம். செல்வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றம் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் சிலருக்கு ஏற்படும். அதில் அந்த பிராப்தம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வாகன அமைப்பில் வித்தைகள் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். லாபமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பணவரவுக்கு உத்தரவாதம் காணப்படும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தை தரும். தொட்டது தொடங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். பெற்றோருடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதனால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். படிப்பு சம்பந்தப்பட்ட இளம் வயதை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதற்கு தைரியமாக முன்னேற்றத்துடன் செல்லலாம். எல்லா விஷயத்திலும் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம். வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீரக்கூடிய காலகட்டம். புதிய அறிமுகத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நீண்ட நாள் தடைகள் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது சந்தோஷமும் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வியாபாரமும் அனுகூலமும் தொழிலும் லாபத்தை ஏற்படுத்தும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவதில் பன்னெண்டு ராசிகளில் துலா ராசிக்கே அதிகமான நன்மை. அதே சமயம் சந்திராஷ்டம் இருப்பதனால் உறவினர்கள் விஷயத்தில் மட்டும் சிறிது விட்டு கொடுத்து போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தொழில், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய பொருள் வரவுக்கு உத்தரவாதம் ஏற்படும். பழைய பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது ஆச்சரியமான அமைப்பு. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோக பலமும் அனுகூலங்களும் எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டக்கூடிய அமைப்பு. நீண்ட நாள் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தடைப்பட்டிருந்த அத்தனை விஷயமும் சாதகமான சூழ்நிலை பெற்றுத்தந்தாலும் சட்டத்துக்கு புறமான நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது மகரத்துக்கு முக்கியம். வாகனங்களில் வித்தைகள் இல்லாமல் இருப்பது அதைவிட முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலமும் காணப்பட்டாலும் பழைய கடன்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அனுகூலமான காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டக்கூடிய அமைப்பு. தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் தவிடுபடியாக்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கலெல்லாம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படலாம். ஆறாம் இடத்தில் இருக்க சூரியன் அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தாலும் எதிரிகள் விஷயத்திலும் தேகாரோக்கியத்திலும் சிறிது கவனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.